அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் சதயம் சண்முகராஜா. நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கிறேன். பல முறைகள் ஜோதிட முறைகள் நான் படிச்சிருந்தாலும் எனக்கு இந்த என்கேவி முறை வந்து ரொம்ப ஒரு புதுமையான முறையாக இருந்தது. ரொம்ப எளிமையாகவும் இருந்தது. இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க இந்த என்கேவியுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கூட தெரிஞ்சுக்க விரும்புவீங்க. ஸோ ஒன்றுமே இல்லை, எனக்கு 27 நட்சத்திரங்களும் 12 பாவங்களும் ராசி காரத்துவமும் தெரிஞ்சால் மட்டுமே போதுமானது. இந்த உலகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் தாராளமாக இந்த என்கேவியில் வந்து இன்ஸ்டியூட்டில் வந்து தாராளமாக நீங்கள் படிக்கலாம். படிக்கிறதுக்கும் புரிதலுக்கும் உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிதல் இருக்குமோ அந்த அளவுக்கு புரியக்கூடிய ஆசிரியர்கள் வந்து உங்களுக்கு புரிய வச்சுட்டு தான் உங்களுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போவாங்க. அதில் எந்த டவுட்டும் இல்லை. சார் எனக்கு அடிப்படையே தெரியாது அப்படின்னாலும் கூட நீங்கள் அடிப்படை வகுப்பு இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து படிங்க. எந்த சூழ்நிலையுமே இதனால நமக்கு பயனில்லைன்னு மட்டும் நினச்ச வேண்டாம். ஏன்னா எக்ஸாக்டாக ப்ரெடிக்ஷனும் சரி பரிகாரமும் சரி ரொம்ப எக்ஸலண்ட்டாக ஒர்க் அவுட் ஆகுதுங்க. நடைமுறையில் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. சும்மா வீடியோ ப்ரொமோஷனுக்காகலாம் இதை நம்ம ஹைலைட் பண்ணி சொல்லலைங்க. எனக்கு ஒரு நிறைய அனுபவங்கள் இந்த 4 கிளாஸஸ் முடிச்சதுக்கப்புறமே நடந்தது. இது கடந்த ரிவ்யூவிலே நான் சொல்லியிருப்பேன். பட் இருந்தாலும் நேற்று நடந்த எனக்கு ஒரு அனுபவத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்னைக்கு வந்து காலையில் வந்துட்டு இருக்கும்போது நேற்று ஒரு ஜாதகம் பார்த்தேங்க. என்னுடைய நண்பருடைய ஒய்ஃப் தான். அவங்க வந்து ஒரு கம்பெனியில், மிகப்பெரிய ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கன்சீவாக இருக்கிறாங்க. இப்போ நான் அவங்க வந்து கும்பத்தில் வந்து அவங்களுக்கு கோச்சாரத்தில் அவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் கும்பத்தில் சனிங்க. நான் வேறு எதுவும் கேட்கல. இப்போ ஒரு 13 நாளாக உங்களுக்கு ஜாபை ரிசைன் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் உங்கள் மைண்டில் போயிட்டுருக்கான்னு கேட்டேன். ஆமாண்ணா, அந்த மாதிரி என்னோடய ஜாப் வந்து நான் ரிசைன் பண்ணலான்னு இருக்கேன், ஏன்னா கன்சீவ் ஆயிடுச்சேன், டேட் எனக்கு ஏப்ரல் மந்த் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு தங்கச்சி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா, நீ கவலைப்படாத, இப்போ நீ வந்து ஒரு 15K வாங்கிட்டு இருக்கிற, நெக்ஸ்ட் உனக்கு அடுத்த ஒரு ஏப்ரல் மேக்கு அப்புறம் உன்னோட ஹைக் இதை விட ஜாஸ்தியாகும், நீ 100% நீ எழுதி கொடுத்துரு ஜாபை, நான் ரிசைன் பண்ணிக்கிறேன், நோட்டீஸ் பீரியடில் நான் ஒர்க் பண்ணிட்டு வர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஒரு குழப்பத்தில் இருந்தாங்க. நான் எதாச்சும் ஒரு இன்சிடெண்ட்டாக நான் போகிறேன், அந்த சம்பவம் நடக்கும்போது நான் கிளாரிட்டி கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இது வந்து ரொம்ப ஒரு புதிய அனுபவமாக இருந்தது. ஸோ இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். பட்டு ஒரே வீடியோவில் வந்து அவ்வளோ விஷயங்கள் நம்ம சொல்ல முடியாது. அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம வந்து இதை பற்றி நம்ம பேசலாம். சேஃப் இல்லைன்னு மட்டும் நினைக்காதீங்க. முக்கியமாக மகளிருக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு பாதுகாப்பான இடம்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு குடும்ப உறுப்பினராக தான் எல்லாரும் அரவணைச்சு கொண்டு போயிட்டுருக்கோம். சகோதரர்களும் சரி சகோதரிகளும் சரி எல்லாருமே ரொம்ப அரவணைப்பாக கொண்டு போயிட்டுருக்குறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக என்கேவிக்கு வாங்க. உங்கள் வாழ்க்கை மாறும். உங்களை நம்பி வரக்கூடிய வாழ்க்கையும் நீங்கள் மாற்றி அமைக்கலாம். நன்றி.